வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மசினகுடி பேருந்து நிலையம் குடியிருப்பு பகுதிகளில் சிங்கிளாக சுற்றிய கரடி பரபரப்புடன் அமைதியுடன் நடைபயணம். நீலகிரியின் மலைஅடிவாரமாக அற்புத இயற்கையின் வரமாக கருதப்படும் மசினகுடி பேருந்து நிலையத்தில் அதிகாலை நடந்த ஒரு வியத்தகு நிகழ்வு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களையும் பொதுமக்களையும் ஒரு சேர அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியது. ஒரு பெரிய கரடி எவரையும் காயப்படுத்தாமல் சிங்கிளாக அமைதியான நடைபோக்குடன் பேருந்து நிலையம் குடியிருப்பு பகுதிகளை சுற்றியது. இளஞ்சாரல் தெறிக்கும் நேரத்தில் மலைவனத்தில் இருந்து வந்த கரடி ஒன்று பேருந்து நிலையத்தின் முன்னணி பகுதியில் சிறிது நேரம் மெதுவாக சுற்றித் திரிந்தது. அச்சமின்றி நடந்து சென்ற அது யாரிடமும் தாக்குதல் நடத்தவோ பயமுறுத்தவோ செய்யாமல் சற்று நேரம் அங்கிருந்து பார்த்துவிட்டு பின்னர் தானாகவே வனப்பகுதிக்குள் திரும்பியது. அது நடக்கும் பசுமை விலங்கு போல் இருந்தது. தன்னம்பிக்கையோடும் அமைதியோடும் நடந்து சென்றது என்று கூறினார் ஒருவர். இந்த இயற்கை நடத்தை CCTV காட்சிகளிலும் அருகிலிருந்தவர்கள் எடுத்த மொபைல் வீடியோக்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறுகிய நேரத்தில் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. கரடி அருகில் சுற்றியதைக் கண்டு பொதுமக்கள் சிலர் திகைத்து ஓடினாலும் எவருக்கும் எந்தவிதமான சேதமும் பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது பெரும் நிம்மதியாகும். அந்த கரடி மனிதர்களை நோக்கி வராமலும் சப்தம் எழுப்பாமலும் தனது வழியை சென்றுவிட்டது. சம்பவம் நடந்த உடனே வனத்துறை அதிகாரிகள் இடத்திற்கு வந்தனர். அவர்கள் கூறும்பொழுது, இந்த கரடி பழகிய சுற்றுச்சூழலில் தான் சுற்றியது, உணவுக்காக வந்திருக்கலாம், எந்த சிக்கலும் இல்லாதது மகிழ்ச்சிக்குரியது. இதுபோன்ற சந்திப்புகள் இனிமேலும் ஏற்படக்கூடியவை என்பதால் உணவுப் பொதிகள் திறந்த வண்ணம் வெளியே வைக்கக்கூடாது. வனவிலங்குகளை துன்புறுத்துவது, அதோடு செல்ஃபி எடுப்பது போன்ற அவசரமூட்டும் செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும். இவ்வாறு நடந்த இந்த சம்பவம் விலங்குகள் மீது பயம் மட்டுமல்ல, அவர்களின் இயல்பு மீது புரிதலும் தேவை என்பதையும் வலியுறுத்துகிறது. மசினகுடி பேருந்து நிலையத்தில் சிங்கலாக நடந்த கரடி யாருக்கும் இடையூறு செய்யாமல் அமைதியோடு சென்றது என்பது இயற்கையின் தர்மமும் அதன் அழகு நிறைந்த உண்மை முகமும் ஆகும். வனவிலங்குகள் மனிதர்களுக்கு இல்லாமல் இருப்பதைத்தான் விரும்புகின்றன. நாம் அவர்களின் எல்லையில் உள்ளதையே மறந்து விடுகிறோம். இதை உணர்வோமா? கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.